வணக்கம் மக்களே, நாம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி திருக்கோயில் பற்றி தான் பார்க்க போறோம். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் முடிய போகுது. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ரிமைண்டர் பண்ணுறதுக்கு தான் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டேஸ் தான் இருக்குது. இந்த ஃபோர் டேஸ்க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சா மட்டும்தான் உங்களுக்கு ஜாப்பு. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோர் டேஸுங்கிறது ஒரு டூ டேஸ் தான் நீ கணக்கு வச்சுக்கலாம். ஏன்னா டூ டேஸ்க்கு முன்னாடி விண்ணப்பிச்சிங்களா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டூ டேஸில் உங்களுக்கு கோயிலுக்கு போகும். இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கொண்டு போய் கொடுக்குறேன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு நாள் இருக்குது. நாலாவது நாள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பார்த்துடலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ரங்கநாத சுவாமி டெம்பிள் ஸ்ரீரங்கம் ரெக்யர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகி இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது, ஃபோர் டேஸ் தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே விண்ணப்பிச்சிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கலை, இன்னும் நான் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வாங்கலை, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் சொல்லிட்டேன், நீங்கள் கேட்கல. லாஸ்ட் டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறீங்க. இந்த மாதிரி டைமில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்குவோம். லாஸ்ட் டைமில் அப்ளை பண்ணாதீங்க. லாஸ்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வேணும், இந்த சர்டிஃபிகேட் வேணும்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷனாக ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக ஆகிடும். அதுக்கு தான் நான் முன்னாடி இருந்து ரெடி பண்ணுங்க நான் சொன்னேன். நிறைய பேர் கேட்கல, நம்ம பேச்சு கேட்காத. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சே டைம் ஆயிடுச்சே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வாங்கலாமா இந்த வாங்கலாமான்னு நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அலைஞ்சிட்டு இருக்கீங்க. இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. குர்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு போஸ்டிங்க்கு, திருவள்ளுவரில் நாலு போஸ்டிங்கு. அதே மாதிரி கேட்டில் மெயின்டெனன்ஸ் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா கால்நடை பராமரிப்பாளருக்கு ரெண்டு வேகன்சி, பெரிய சன்னதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி, பெரிய சன்னதி வீரவண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் முப்பத்தி ஒரு வேகன்சி. பெரிய சன்னதி சேமக்கலம் அந்த அதர் இன்ஸ்ட்ருமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு வேகன்சி இருக்குது. அதே மாதிரி தாயார் சன்னதி வீரவண்டி அண்ட் அதர் இன்ஸ்ட்ருமெண்ட்ல ஒரு வேகன்சி, உதவி யானை பாகன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வேகன்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒரு வேகன்சி இருக்குது. இந்த முப்பத்தி ஒரு வேகன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எது எதுக்கு எலிஜிபிள்னு சொல்லி நான் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். உர்கா அதே மாதிரி திருவழகு இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி கால்நடை பராமரிப்பாளர் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ச சன்னதி உடால், அதே மாதிரி பெரிய சன்னதி வீரவண்டி, இதுக்கு ரிலேட்டடாக இருக்கிறது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி அதுக்கு ரிலேட்டடாக கோர்ஸ் ஸ்கூல் இருக்குது, அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உதவி யானை பாங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஸ்பீக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் லாங்குவேஜ், அதே மாதிரி எலிஃபெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறது, யானை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாசர்மேனு ஸ்வீப்பர் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சுதான் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்து ஏஜ் லிமிட் பார்க்கலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமேனு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரே கண்டிஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா பதினெட்டுலேருந்து நாற்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேரியண்ட் ஆகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஜூனியர் அசிஸ்டன்ட் பத்தாம் வகுப்புக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த சேலரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பேசிக் தான். இந்த பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா எது எது கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்களா, பெரிய சன்னதி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேற வண்டி இந்த பெரிய சன்னதி ரிலேட்டடாக எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஐநூறு. அடுத்து உட்காவு திருவழகு இவங்களுக்கெல்லாம் பதினஞ்சு தொள்ளாயிரம். அதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டில் மெயின்டெனன்ஸ் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தொள்ளாயிரம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து உதவி யானை பாகன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறநூறுவா, வாசர் மேலே பதினோராயிரத்தி அறநூறுவா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீப்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரத்துல முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்று பாருங்க, எப்படி செலெக்ஷன் ப்ராசஸ் வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்றாங்க. அது எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்கன்னா, நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா போடுறீங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரு, உங்களுடைய அட்ரஸ், நீங்க கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் அது பார்ப்பாங்க. நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பூர்த்தி செஞ்சுக்கிறீங்களா, அடுத்த ப்ராசஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போவாங்க. அடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் கொடுத்துக்கிற டாக்குமெண்ட் பார்ப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்லாம் ஆன்லைனில் வந்துருச்சு. அந்த ஆன்லைனில் நம்பர் போட்டு பார்ப்பாங்க. நம்பர் போட்டு பார்க்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே. அதே மாதிரி தான் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் அந்த ஆஃபீஸர்கிட்ட தான் வாங்கிக்கிறீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க மெடிக்கல் கவுன்சில்லாம். அவங்க நம்பர் போட்டால் இவங்க டாக்டர் தான் செக் பண்ணுவாங்க, கரெக்டான டாக்டர்கிட்ட தான் வாங்கிக்கிறீங்களா. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் படிச்சுக்கிற சர்டிஃபிகேட்டு, ஆதார் கார்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நீங்கள் இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் பூர்த்தி செய்யாத விட்டுட்டீங்களாவோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பூர்த்தி செஞ்சு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணலாம் கூட நிராகரிச்சிருவாங்க. ஏன்னா இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயிலுங்கிறதுனால நம்மளுடைய பழனி கோயில் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும். அதனால் எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணலான்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. எல்லாமே ப்ராப்பராக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அனுப்பணும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் பண்ணி கரெக்டாக இருக்கிற அப்ளிகேஷன் மட்டும் எடுத்துக்கோங்க. மீதி எல்லாமே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. கரெக்டாக இருக்கிறத எடுத்து இன்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புவாங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏ ஃபோர் சீட் கவர் ஒன்று வாங்கி அதுக்குள்ளே சின்ன கவர் ஒன்று வந்து ஸ்டாம்ப் இருபத்தஞ்சி ரூபா ஒட்டி அனுப்பும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரிக்கு நமக்கு ரிட்டர்ன் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரிக்கு வரும்போது என்னென்ன எடுத்துகிட்டு வரணும், இன்ட்ரிக்கு வரும்போது என்னென்ன எடுத்துட்டு வரணும்னா எல்லா ப்ரொசீஜரும் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே கொடுத்துருவாங்க. அதைப்படி நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணணும். விண்ணப்பிக்கிறதுக்கு பாருங்க, இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை அஞ்சு மணிக்குள்ள வரும் விண்ணப்பங்களை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும்.
அதேமாரி நேர்காணலுக்கு அழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நேர்காணலுக்கு அந்த அஞ்சு மணிக்குள்ளே விண்ணப்பிச்சு அவங்களுக்கு தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு அனுப்புவாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த இன்டர்வியூக்கு குறிப்பிட்ட நாள்லையோ இல்லை நேரத்துலையோ வந்து பார்த்தீங்கன்னா சொந்த செலவில் வரணும். பொறுப்பில் அனைத்தும் உங்களுடைய சொந்த பொறுப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அசல் சான்றிதழும் ஆஜராக வேண்டும். ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் கொண்டு வரணும். இப்போ வச்சு அனுப்பக்கூடாது. எவ்வித காலதாமதமோ இல்லை காரணங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜில் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை சொல்லுவோம்ல, டிராஃபிக் ஆயிடுச்சு அதுதான் லேட் ஆயிடுச்சு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன காரணம் சொல்லக்கூடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறதுக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அந்த டைம் வந்து ஆயிடுச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க என்ன உடலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் வீடு, பக்கத்து ஊர் தான், அங்கேருந்து வரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆயிடுச்சு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே விட மாட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாப் வேணும்னா அங்கே பத்து மணிக்கு வர சொல்கிறாங்களா, ஒம்பது மணிக்கெல்லாம் நம்ம போய் அங்கே ஆஜராகிக்கணும். நமக்கு தேவைன்னா நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகணும். இங்கே இல்லை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுதான் உங்களுக்கு தேவைன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே போய் இருங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றிதழுடன் அஞ்சல் உரையில் வரிசை எண் மற்றும் போஸ்டிங் பணியிடத்திற்கான விண்ணப்பம்னு எழுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி போஸ்ட் கவரில் ஏ ஃபோர் சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டி அனுப்புவோம்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் வரிசை எண் போட்டு இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டிங்களா இளநிலை உதவியாளர்னு சொல்லியிருக்கோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா வரிசை எண் ஒன் இளநிலை உதவியாளர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதணும். எழுதிட்டு தெளிவாக குறிப்பிட்டு இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவில் ஸ்ரீரங்கம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் six two triple zero six என்ற முகவரிக்கு நேரிலோ இல்லை அஞ்சல் மூலமாக அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இருபத்தி அஞ்சு ரூபா ஸ்டாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு அனுப்பணும். நல்லா நோட் பண்ணிக்கங்க. சுய விலாசமிட்ட இருபத்தஞ்சு ரூபா ஸ்டாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புகை அட்டையோட அனுப்ப சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு நமக்கு அனுப்புவாங்க அந்த கவர் சொல்கிறாங்க, அதில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டி அனுப்பணும். அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு பத்து, லாஸ்ட் டேட்டு இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒன் மந்த்தாக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு தெரியல. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டேன். இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாம் வீடியோ போட்டோம், என்னென்ன வேணும்னு சொல்லிட்டோம். அப்போ ரெடி பண்ணியிருந்தீங்களா. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கும் அலைய தேவையில்ல. இந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கலாம். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.